மத்திய அரசின் அதிரடி நடவடிக்கையால் நொடிப்பொழுதில் நடந்த சம்பவம். pakisthan அமெரிக்கா செய்தது தெரியுமா? வெளிவராத அதிர்ச்சி தரும் பல உண்மை தகவல்கள். வாருங்கள் பார்க்கலாம். நம் நாட்டின் மிகப்பெரிய தொழிலதிபரான முகேஷ் அம்பானியின் தொழில்களை pakisthan ராணுவம் குறிவைத்திருக்கிறது. உலகிலேயே மிக அதிகமான பொருளாதார வளர்ச்சி கண்டு வரும் நாடு நம் நாடுதான். இந்த வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கு வகிப்பவர்கள் நம் நாட்டின் தொழிலதிபர்கள். அவர்களில் முகேஷ் அம்பானி முதன்மையானவர். முகேஷ் அம்பானிக்கு பல்வேறு தொழில்கள் உள்ளன. நம் பொருளாதாரத்தில் அவருடைய தொழில்களின் பங்களிப்பு மிக மிக அதிகம். எனவே முகேஷ் அம்பானியை குறிவைத்து அழித்துவிட்டால் இந்திய பொருளாதாரம் படுத்துவிடும் என்பது pakisthan ராணுவ தளபதியின் கணக்கு. இது போன்ற மிரட்டல்கள் நமக்கு புதிதல்ல. இதற்கு முன் பலமுறை நாம் கேட்டதுதான். ஆனால் இந்த முறை பாகிஸ்தானின் மிரட்டல் நமக்கு அதிர்ச்சியை அளிக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? இந்த மிரட்டல் வந்தது pakisthan மண்ணில் இருந்து அல்ல, மாறாக அமெரிக்க மண்ணிலிருந்து. அமெரிக்காவில் ஒரு இராணுவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசும்போதுதான் pakisthan இராணுவ தளபதி ஏர் மார்ஷல் அசீம் முனீர் இந்த எச்சரிக்கையை விடுத்தார். கடந்த ஏப்ரல் மாத ஆரம்பத்தில் பாகிஸ்தானில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசும்போது இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மத அடிப்படையில் பகைவர்கள் என்றும் இந்துக்கள் அனைவரும் கொல்லப்பட வேண்டியவர்கள் என்றும் கூறியிருந்தார். அதனுடைய வெளிப்பாடுதான் பதினைந்து நாட்களுக்கு பிறகு காஷ்மீரில் பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதல். இந்தியா pakisthan நாடுகளுக்கு இடையில் இவ்வளவு காலமாக இருந்த எல்லை தகராறையும் காஷ்மீர் என்ற பூகோள பகுதி பற்றிய தகராறையும் மத தகராறாக மாற்றினார் pakisthan ராணுவ தளபதி. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இன்னும் பல ஆண்டுகள் மறக்க முடியாத அளவுக்கு பாடம் புகட்டிய பின்னரும் pakisthan இந்தியாவை மிரட்டுவதை நிறுத்தவில்லை. pakisthan என்றுமே பாடம் கற்றுக்கொள்ளாது. அமெரிக்கா நமது நட்பு நாடு. அமெரிக்கா இதை எப்படி அனுமதித்தது? அமெரிக்காவுக்கு இதில் உடன்பாடு இருக்கிறதா? அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக உதவுகிறதா? இருபது ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்டு வரும் இந்திய அமெரிக்க உறவில் விரிசல் ஏற்படுமே என்று அமெரிக்கா உணரவில்லையா? நமக்கு மிரட்டல் விடுவது pakisthan மட்டுமல்ல, அமெரிக்காவும் தான் என்று நம்மால் கூற முடியும். அமெரிக்காவுக்கு நாம் கண்டனம் தெரிவிக்கிறோம். pakisthan இராணுவ தளபதியின் இந்த அடாவடித்தனத்திற்கு அமெரிக்கா விளக்கமளிக்க வேண்டும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானுக்கு இதற்கு முன் ஏற்பட்டிராத அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது.
எஃப் சிக்ஸ்டீன் உட்பட ஐந்து போர் விமானங்கள் இழப்பு, ஒரு இராணுவ ஆய்வு விண்கலம் இழப்பு, விமானப்படையின் ஒன்பது விமான ஓடுதளங்கள் பாதிப்பு, pakisthan இராணுவம் நிர்மாணித்து பயிற்சி கொடுத்து பாதுகாத்து வரும் ஒன்பது தீவிரவாதிகள் பயிற்சி முகாம்கள் இழப்பு. இதெல்லாவற்றையும் விட மிக அதிகமான பாதிப்பு எது தெரியுமா? பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கில் ஏற்பட்ட இழப்புதான். இந்த இழப்பை பாகிஸ்தானால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. சீறிக்கொண்டிருக்கிறது pakisthan. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ஒருதலைப்பட்சமாக ரத்து செய்தது பாரத அரசு. மேலும் செனாப் நதியில் அணை கட்டும் திட்டத்தை அறிவித்தது. இவைதான் pakisthan இராணுவ தளபதிக்கு ட்ரிகர் பாயிண்ட். எனவேதான் இந்த மிரட்டல். பாரதத்திடம் இத்தனை அடி வாங்கியும் கூட மீண்டும் இதுபோல் மிரட்டல் விடுவதற்கு pakisthan இராணுவ தளபதிக்கு தைரியம் எப்படி வந்தது? அமெரிக்கா கொடுக்கும் தைரியம்தான். நரேந்திர modi யை விரும்பாத டொனால்ட் trump modi க்கு குடைச்சல் கொடுக்கும் நோக்கத்துடன் நம் எதிரி நாடான பாகிஸ்தானுடன் நட்புறவு பாராட்டுகிறது. சீனாவுக்கு எதிராகவும் பாகிஸ்தானை பகடைக்காயாக பயன்படுத்துகிறது அமெரிக்கா. இதனுடைய விளைவுகளை pakisthan இராணுவ தளபதி புரிந்து கொண்டாரா என்று தெரியவில்லை. pakisthan பொருளாதாரம் முற்றிலும் நசித்துவிட்டது. தொழில்கள் இல்லை, முதலீடுகள் இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, உண்ண உணவில்லை, எல்லா பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையை சரி செய்ய வேண்டிய நிர்பந்தம் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உலக நாடுகளிடம் கையேந்தி நிற்கும் நிலைக்கு pakisthan தள்ளப்பட்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவின் நட்பு மிகவும் முக்கியமாகிறது. பாகிஸ்தானின் மண்ணில் இருக்கும் அரிய மூலப்பொருட்களை அமெரிக்காவுக்கு அடமானம் வைத்தாவது டாலர் டாலராக நிதி வாங்கி உள்நாட்டு நிலைமையை சமாளிக்க வேண்டும். pakisthan இராணுவ தளபதி மேலும் என்ன கூறினார் என்பதையும் பார்ப்போம். முதலில் அவர்கள் அணை கட்டட்டும், அதன் பிறகு நாங்கள் பத்து வெடிகுண்டுகளை போட்டு அந்த அணையை உடைப்போம் என்கிறார் அசீம் முனீர். போரில் pakisthan வீழும் போது பாதி உலகத்தை அழைத்து கொண்டு செல்லும் என்றார் அவர். இதற்கு என்ன அர்த்தம்? இந்தியாவுடனான போரில் யாரெல்லாம் pakisthan பக்கம் நிற்கவில்லையோ அவர்களையும் அணுகுண்டு வைத்து தாக்குவோம் என்பதுதான் இந்த மிரட்டல். பாகிஸ்தானின் நாலா பக்கங்களிலும் அணுகுண்டுகள் பாயும். இந்தியாவுடனான போரில் pakisthan அழியும் போது உலகின் பாதி நாடுகள் அழிந்து போகும் என்பதை சொல்லாமல் சொல்கிறார் அசீம் முனீர்.
இந்தியாவுடன் போர் செய்வது உறுதி என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கும் அசீம் முனீர் இந்த இரு நாடுகளையும் எப்படி ஒப்பிடுகிறார் என்பதையும் பார்ப்போம். இந்தியா ஒரு பளபளக்கும் மெர்சிடஸ் பென்ஸ் கார் மாதிரி, pakisthan ஒரு குப்பையை அள்ளி கொண்டு போகும் பழைய பழுதான லாரி மாதிரி. இந்த இரண்டு வாகனங்களும் மோதிக்கொண்டால் யாருக்கு நஷ்டம்? இந்தியாவுக்குத்தானே. pakisthan பொருளாதாரம் ஒரு குப்பை லாரி மாதிரி தான் இருக்கிறது என்ற வாக்குமூலம்தான் இது. இன்னும் ஒரு படி மேலே சென்று இந்தியாவின் மிக பெரிய தொழிலதிபரான முகேஷ் அம்பானியையும் குறிவைக்கிறார் அசீம் முனீர். பாரதத்தின் மேற்கு கடற்கரை பகுதிகளில் உள்ள முகேஷ் அம்பானியின் பல்வேறு தொழிற்சாலைகள் பாகிஸ்தானின் ஏவுகணைகளில் இருந்து தப்ப முடியாது. இதற்கு முன் நாம் பார்த்திருந்த pakisthan இராணுவ தளபதிகளை விட அசீம் முனீர் மிக அதிக ஆபத்தானவர் என்பது தெரிகிறது. பொறுப்பற்றவர்களின் கையில் பயங்கர ஆயுதங்கள் கிடைத்தால் என்ன ஆகும் என்பதை உலக நாடுகள் உணர வேண்டும். பாகிஸ்தானை நம்பி அவர்களுக்கு அணு ஆயுத தொழில்நுட்பம் கொடுப்பது, pakisthan மண்ணில் அணு ஆயுத கிடங்குகள் அமைப்பது போன்ற மேற்கு நாடுகளின் தவறான நடவடிக்கைகளால் தான் இன்று pakisthan ஒரு ரவுடி நாடாக மாறியிருக்கிறது. இதை அமெரிக்காவும் அமெரிக்காவின் நட்பு நாடுகளும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டலை எதிர்கொள்ள நமது இராணுவம் தயார் நிலையில் இருக்கிறது. இன்று உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த இராணுவங்களில் ஒன்றாக நம் இராணுவம் மாறியிருக்கிறது. இன்னும் மூன்று வருடங்களில் நம் நாடு உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் உலகின் வல்லரசு நாடாக பாரதத்தை மாற்ற திட்டம் தீட்டியிருக்கிறார் பிரதமர் நரேந்திர modi. நம் நாட்டு எல்லைகளையும் நாட்டு மக்களையும் நாம் எந்த விலை கொடுத்தும் பாதுகாத்துக் கொள்வோம். நம் தொழிலதிபர்களையும் தொழில்களையும் எந்த சூழ்நிலையிலும் நாம் காப்பாற்றுவோம். நம் விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்கள், மீனவர்கள் ஆகியோரின் உரிமைகளையும் நலன்களையும் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அஞ்சவில்லை, பாகிஸ்தானின் மிரட்டலுக்கு அஞ்சுவோமா? இதையெல்லாம் கண்டு பொறுக்காத அசீம் முனீர் இதை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்று துடிக்கிறார், திட்டம் போடுகிறார், அமெரிக்காவுக்கு அடிபணிகிறார், கையில் திருவோடு ஏந்தி உலக நாடுகளிடம் பிச்சை எடுக்கிறார். உலகில் எந்த சக்தியாலும் பாரதத்தின் வளர்ச்சி பாதையில் ஊறு விளைவிக்க முடியாது. நாம் தேர்ந்தெடுத்த பாதையில் முழு கவனத்துடன் நாம் முன்னேறிக்கொண்டே இருப்போம். ஜெய்ஹிந்த்.